உலகெங்கும் வாழ்கின்ற தமிழ் சொந்தங்களே, கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள், வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய காணொலி பதிவில் வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனங்களை பற்றி பார்க்க போகிறோம். ஆண்டவரும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் தேவாதி தேவன் ராஜாதி ராஜா கர்த்தாதி கர்த்தர் நீதியுள்ள நித்திய நியாயாதிபதியாக தேவாதி தேவனுடைய மகாபெரிய கிருபையினால் இரக்கத்தினால் தயவினால் வெற்றிகரமாக வெளிப்படுத்தின பதினெட்டாம் அதிகாரத்தை துவங்குகிறோம். பதினேழாம் அதிகாரம் முடிக்கிறதுல எனக்கு ஒரு பேர் ஆபத்து, அந்த பேர் மரண ஆபத்து. மரித்து உயிர் பிச்சுட்டேன். கர்த்தர் உயிர்த்தெழ வச்சார். மரித்து உயிர்த்து வந்து ஆண்டுடைய கிருபையினால பலத்தினால வல்லமையினால சத்துவத்தினால அப்படியே அந்த வெளிப்பாடு புஸ்தகம் பாதியில நின்று போய்விடாமல் முழுமையும் தொடர்ச்சியாக பேசி முடிக்கத்தக்கதாக தேவன் கொடுக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அவருக்கே சகல துதி கன மகிமை ஞானம் சோத்திரம் வல்லமை பலன் சதா காலம் உண்டாயிருப்பதாக. இப்போது வெளிப்படுத்தின விசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று இரண்டு மூன்று வசனம் வாசிக்க கேட்போம்.
இவைகளுக்கு பின்பு வேறொரு தூதன் மிகுந்த அதிகாரமுடையவனாய்
இவைகளுக்கு பின்பு வேறொரு தூதன் மிகுந்த அதிகாரமுடையவனாய் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன்.
வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன். அவனுடைய மகிமையினால் பூமி பிரகாசமாயிற்று.
அவனுடைய மகிமையினால் பூமி முழுவதும் பிரகாசமாயிற்று.
அவன் பலத்த சத்தமிட்டு, மகா பாபிலோன் விழுந்தது,
பலத்த சத்தமிட்டு மகா பாபிலோன் விழுந்தது, விழுந்தது.
விழுந்தது, அது பேய்களுடைய குடியிருப்பும் சகலவித அசுத்தாவிகளுடைய
அது பேய்களுடைய குடியிருப்பும் சகலவித அசுத்த ஆவியருடைய காவல் வீடும் அசுத்தமும் அருவருப்பும் உள்ள
காவல் வீடும் அசுத்தமும் அருவருப்பும் உள்ள சகலவித பறவைகளுடைய கூடுமாயிற்று.
சகலவித பறவைகளுடைய கூடுமாயிற்று.
அவளுடைய வேசித்தனத்தின் உக்கிரமான மதுவை
அவருடைய வேசித்தனத்தின் உக்கிரமான மதுவை
எல்லா ஜாதிகளும் குடித்தார்கள்.
எல்லா ஜாதிகளும் குடித்தார்கள்.
பூமியின் ராஜாக்கள் அவளுடைய வேசித்தனம் பண்ணினார்கள்.
பூமியின் ராஜாக்கள் அவரோடு வேசித்தனம் பண்ணார்கள்.
பூமியின் வர்த்தகர் அவருடைய செல்வ செருக்கினால்
பூமியின் வர்த்தகர் அவருடைய செல்வ செருக்கினால்
செல்வ செருக்கின் மிகுதியினால் ஐஸ்வர்யவான்களானார்கள் என்று விளம்பினான்.
செல்வ செருக்கின் மிகுதியினால் ஐஸ்வர்யவான்களான என்று விளம்பினார். தொடர்ச்சியாக உயிர்மை தமிழ் யூடியூப் சேனல் வெளிப்படுத்தும் சுவிசேஷத்தை பார்த்து வருகிற மக்களுக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் வரும். அப்படி ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நேற்றைக்கு பிரான்ஸ்ல இருந்து ஒரு சகோதரர், அவர் இந்த யூடியூப் ஒரு வீடியோவை குறைஞ்சது நாலஞ்சு முறை பார்த்துருவார். முதல்ல என்ன சொல்றேங்கிறத ஆவலா பார்ப்பாரு, அப்புறம் வசனங்கள் எடுப்பாரு, அப்புறம் நான் சொல்றது ஏற்கனவே பல பேர் வளர்னதுக்கு உள்ள வித்தியாசத்தை பார்ப்பாரு. ஐயா இப்ப நான் தெளிவாயிட்டேன், அவருக்கு இன்னும் தெளிவான எனக்கு நேரில் போன்ல பேசுவார்.
பிரான்ஸ் வந்து பிரதர் கிங்ஸ்லி அவர் பேர், ஏர்போர்ட்ல ஒர்க் பண்றார். அவருடைய வேலையே இந்த தப்பா போதிக்கிற போதங்கள் எல்லாம் கலைஞ்சு சரியான போதத்தை உள்ள கொண்டு போகணும். போதகர்களிடமே கேள்வி கேட்பார். அவர் மாட்டிக்கொள்ள, அவர் கேட்கிற கேள்வி பதில் தர முடியாது. ரொம்ப ஆழமான கேள்வியெல்லாம் கேட்பார். அதுபோல உயிர்மை தமிழ் யூடியூப் சேனலை பார்க்கிற கேட்கிற நிறைய பேர் இருக்கிறாங்க. குறைந்த வியூவர்ஸ் தான் இருக்கிறாங்க. அவ்வளவு பேரும் வேதத்தை ஆராய்ச்சி பண்ணுகிறவர்கள். அவரெல்லாம் கேட்டு முடிச்சு எனக்கு ஃபோன் பண்ணி ரொம்ப பிரயோஜனமா இருந்துச்சு பாஸ்டர், தெளிவாயிட்டோம் பாஸ்டர், இது போல எவனும் இது வரைக்கும் பேசலன்னு சொல்லி அவங்களே சாட்சி கொடுப்பாங்க. நான் இப்போ இந்த வீடியோ பதிவுக்கு முன்னாடி வர்றதுக்கு முன்னாடி மலேசியாவில் ஒருத்தர் ஃபோன் பண்ணி பேசுனாங்க. கடைசி வீடியோ அருமையாக இருந்தது பாஸ்டர், எல்லா உலகத்தை அத்தனை பாஸ்டர் பையனும் அதை கேட்கணும், இந்த போல கேட்க மாட்டாங்க, எல்லா பேரும் கேட்கணும் அப்படின்னு அங்கேருந்து சொல்றாங்க. இன்னும் லோக்கல்ல உள்ளவங்க. ஆகவே எனக்கு குறைந்த வியூவர்ஸ் இருந்தாலும் மிகுந்த சந்தோஷம். தெளிவடைகிறார்கள், குழப்பம் நீங்குகிறது, உண்மையான சத்தியத்தை கேட்கிறார்கள். அதற்கு நான் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். அவருக்கு சகல துதியான மகிமையும் ஞானமும் சோத்திரம் வல்லமையும் பலனும் சதா காலம் உண்டாயிருப்பதாக. இதனால் சாத்தானுக்கு மரணாட்டி. உண்மையான சத்தியத்தை பேசுறது சாத்தான் மீது இருக்கிற ஜெயம். சத்தியத்தை மாற்றி போலித்தனமா பேசுறது வந்து வியாபாரமாக இருக்கிறது வந்து சாத்தானுடைய செயல். எவனா இருக்கட்டும், அவன் தினகரனா இருக்கட்டும், மோகன் சேதர் இருக்கட்டும், பெருமாள் இருக்கட்டும், இந்த வின்சென்ட் செல்வகுமார் இருக்கட்டும், அவன் எஸ்ஏகே பிரான்சிஸா இருக்கட்டும், இந்த ஆலன் பாலா இருக்கட்டும், அவன் சாது சுந்தர் அந்த சில எவனா இருக்கட்டும், சத்தியத்தை மாற்றி பேசுகிற அனைவரும் பேய்களின் ஊழியக்காரர். ஒரு ரூபாய்க்கு சத்தியம் தெரியாது, சத்தியமா தெரியாது சத்தியம். இவனு மண்டையில உதிச்சதெல்லாம் கடவுள் சொன்னான்னு உழைத்துறாங்க. கிறுக்கு பை, மெண்டல் பை, லூசு பை. இவனு இவனுக்கும் பைபிளுக்கு சம்பந்தமே இருக்காது. நான் சொன்ன பட்டியல் போட்ட இவன் அத்தனை பேரும் ஒரு முறையாவது வெளிப்பாடு புத்தகத்தை மக்களை போச்சிருப்பானா? என்னை போல உண்மையான ஆட்கள் அதை சத்தியம் உள்ள ஆட்கள் எடுத்து பேசுவோம், அவ்வளோ போராட்டம் வரும். நிறைய பேர் படிக்க முடியாம ரெண்டு அதிகாரம் மூணு அதிகாரம் படிப்பா தூங்கிடுவான். கொஞ்சம் பேர் படிப்பான் புரியலன்னு போட்டு போயிடுவான். சில பேர் படிப்பான் கன்ஃபியூஸ் டென்ஷனாக விட்டு போயிடுவான். சில பேர் போர் அடிக்கிறது ஒன்றும் மண்டையில் ஏற மாட்டேங்குது விட்டு போயிடுவான். சில பேர் படிக்கும்போது வயிற்றால போகுது டிசென்ட் ஆச்சுன்னு விட்டு போயிடுவான். சில பேர் அந்த புத்தகத்தை தொட்ட அந்த பயங்கர பாடுகள் வருதுங்க, துன்பங்கள் கஷ்டங்கள் வருதுங்க, முடிக்க முடியல பாதியை விட்டு போயிடுவான். அந்த புஸ்தகம் அவ்வளவு பயங்கரமான தெளிவு உண்டாக்குகிற, சகலத்துக்கும் முடிவையும் தெளிவுபடுத்துகிற, முடிவு உண்டாக்குற, தேவனுடைய சித்தம் முழுமையாக நிறைவேற்றப்படுகிற புஸ்தகம்.
சரி, இப்ப படிச்ச வசனத்துக்கு நான் இதுக்கு முன்னாடி ரெண்டு வீடியோல பேசியிருக்கிறேன். தானியேலுடைய தரிசனம், பெரிய சிலை. அந்த பிரான்ஸ்ல அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஐயா இதுல அஞ்சு ராஜ்யம் தானே போட்டிருக்குது, ஆறு ஏழு எட்டு ஒன்பது நீங்க நாலு சொல்றீங்களே, அது தானியேல் தரிசனத்துல காணாமேனார். இல்ல பிரதர், அந்த அஞ்சுன்னு சொல்றீங்க பாத்தீங்களா, அதுல ஆறு ஒண்ணு இருக்கு, களிமண்ணும் இரும்பும். அதாவது தலை பொன் ஒரு ராஜ்யம், மார்பு வெள்ளி ரெண்டு புயம், மார்பு வெள்ளி ரெண்டா ரெண்டு மூணு ராஜ்யம், வயிறு தொடை வெண்கலம் நாலா ராஜ்யம், கால் இரும்பு அஞ்சு, பாதங்களும் பாதங்கள் வந்து இரும்பும் களிமண்ணும் கலந்தது ஆறு. அப்ப ஆறோட முடிஞ்சிருச்சு இல்ல, ஏழு எட்டு ஒன்பது இப்ப எப்படி சொல்றீங்க? அதுக்கு ஆதாரம். அப்பதான் சொன்னேன், எப்பா ஆண்டவராகிய தேவன் ஒரு வெளிப்பாடு, ஒரு பெரிய வரலாற்று சரித்திரபூர்வமான உண்மை நிகழ்வுகளை துவக்கத்தை முடிவு வரைக்கும் சொல்லணும்னா, இப்போ ஒரு பெரிய ரகசியத்துக்கு துவக்கம் வந்து புதிய ஏற்பாட்டில் ஒரு வசனம் இருக்கும், அதுக்கு முடிவுரை பழைய ஏற்பாட்டில் இருக்கும் அந்த வசனம். இதை ஆவியானவரே சேர்த்து கொடுப்பார், அப்பதான் அதை கண்டுபிடிக்க முடியும். சில காரியம் இப்போ தானியேலுக்கு பார்த்தீங்கன்னா பழைய ஏற்பாட்டில் இருக்குது அந்த சிலைக்குரிய இந்த உலகத்தின் முடிவுக்குரிய காரியங்கள், ரகசியங்கள், வெளிப்பாடுகள் அதில் இருக்கு. ஆனால் முடிவுரை எங்க இருக்கு? வெளிப்பாடு புத்தகத்தில் இருக்கு. பழைய ஏற்பாட்டில் துவங்கி புதிய ஏற்பாட்டில் முடிவு இருக்கிறது. இதுக்கு இடையில உள்ள இதெல்லாம் சேர்த்து கொடுப்பார் ஆவியானவர். ஏன்னா அவரே துவக்கம் முடிவு, அவரே ஆதியும் அந்தம். அப்போ ஒன்னு தோக்கிறாருன்னா முடிவை கண்டிப்பா வச்சிருப்பார். தானியேலுக்கு துவக்கி ஆறோட நிக்க வச்சிட்டார். இப்ப தானியேல் அந்த பொருளை கேட்கிறாரு, கேட்டு அவர் சொல்லல, உனக்கு இல்லப்பான்ட்டாரு. தானியேல் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் வருஷம் வந்து முடிவு வருஷம் வாசி கேட்போம். அந்த முடிவை பத்தி அறிய விரும்புகிறார் தானியேல். நீ போகலாம், நீ போய் ஓய்விடு, இது உனக்கு இல்ல, முடிவு காலம் மட்டும் புதை பொருளா வைத்து புத்திரை போடப்பட்டிருக்கும்னு சொல்லி சொல்றாரு. அதை வாசி கேட்டோம். தானியேல் பன்னெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
நான் அதை கேட்டும் அதன் பொருளை அறியவில்லை. ஆகையால் என் ஆண்டவனே, இவைகளின் முடிவு என்னவாயிருக்கும் என்று கேட்டேன். அதற்கு அவன், தானியேலே, போகலாம், இந்த வார்த்தைகள் முடிவு காலம் மட்டும் புதைப்பொருளாக வைக்கப்பட்டும்.
தானியேலே நீ போகலாம். அது கேட்கிறார் ஆண்டவரே, இது அஞ்சு ஆறோட நிக்குது, இதுக்குள்ள இன்னும் நிறைய மறைபொருள் இருக்கு, அப்ப அதை நான் அறிய விரும்புறேன்னு கேட்கிறாரு. அதுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு?
அதற்கு அவன், தானியேலே, போகலாம், இந்த வார்த்தைகள் முடிவு காலம் மட்டும் புதைப்பொருளாக வைக்கப்பட்டும்.
தானியேலே நீ போகலாம், உனக்கு வெளிப்படுத்தப்பட்ட வரைக்கும் வெளிப்படுத்தப்பட்டாயிற்று, மீதமுள்ள இந்த வார்த்தைகள் முடிவு காலம் மட்டும் புதை பொருளாக வைத்து வைத்து முத்திரிக்கப்பட்டிருக்கும்.
புதை பொருளாக வைக்கப்பட்டு முத்திரிக்கப்பட்டும் இருக்கும். அநேகர் சுத்தமும் வெண்மையும் ஆக்கப்பட்டு புடமிடப்பட்டவர்களாய் விளங்குவார்கள்.
ஆ ஆ
துன்மார்க்கமோ துன்மார்க்கரோ துன்மார்க்கமாய் நடப்பார்கள்.
ஆ
துன்மார்க்கரில் ஒருவனும் உணரான்.
துன்மார்க்கரில் ஒருவனும் உணரான், ஞானவான்களோ உணர்ந்து கொள்வார்கள்.
ஞானவான்களோ உணர்ந்து கொள்வார்கள். அன்றாட பலி நீக்கப்பட்டு
அன்றாட பழி நீக்கப்பட்டு
பாழாக்கும் அருவருப்பு ஸ்தாபிக்கப்படும் காலம் முதல் ஆயிரத்தி இருநூற்று தொண்ணூற்றி ஆறு நாள் செல் தொண்ணூற்றி ஆறு நாள் செல்லும்.
ஆ ஆயிரத்தி இருநூற்றி தொண்ணூத்தி ஆறு நாள் செல்லும்.
ஆயிரத்தி முந்நூறு முப்பத்தைந்து முன்னூத்தி முப்பத்தைந்து நாள் மட்டும்
ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து நாளளவும் காத்திருந்து சேருகிறவன் பாக்கியவான்.
நாள் காத்திருந்து சேருவன் பாக்கியவான். நீயோ வந்தால் முடிவு வரும் மட்டும் போயிரு,
ஆ நீயோ வென்றால்
முடிவு வரும் மட்டும் போயிரு
நீ முடிவு வருமட்டு போய் இரு.
இரு. நீ இளைப்பாறிக் கொண்டிருந்து
இளைப்பாறுனா பூமிக்குள்ள இளைப்பாறு, மர உனக்கு மரணம் வந்துடும்.
நாட்களின் முடிவிலே உன் சுதந்திர வீட்டுக்கு எழுந்திருப்பாய் என்றார்.
நாட்களை முடியல உன் சுதந்திர வீட்டுக்கு எழுந்திருப்பாய். தெளிவா சொல்லிட்டார். அப்ப இதுக்குரிய மறைபொருளை வேற யாருக்கும் சொல்ல போறார். அதை தான் வெளிப்படுத்தும் பதினேழாம் அதிகாரம் நாலாம் வசனத்திலிருந்து பத்து வசனம் வரைக்கும். இப்ப அதுல ஏழு எட்டு ஒன்பது வாசி கேட்போம்.
அப்பொழுது தூதானவன் என்னை நோக்கி, ஏன் ஆச்சரியப்படுகிறாய்?
ஆ ம் ம் ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதாய் இவளை சுமக்கிற மிருகத்தின் ரகசியத்தை உனக்கு சொல்கிறேன்.
இந்த ஸ்திரீயினுடைய ரகசியத்தையும் ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதாய் இவனை சுமக்கிற மிருகத்துடைய ரகசியத்தையும் உனக்கு சொல்லுகிறேன். நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை.
நீ கண்ட மிருகம் முன்னே இருந்தது, இப்பொழுது இல்லை.
அது பாதாளத்திலிருந்து ஏறி வந்து
அது பாதாளத்தில் ஏறி வந்து நாசமடைய போகிறது.
நாசமடைய போகிறது. உலக தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத
உலக தோற்றம் முதல் ஜீவ புஸ்தகத்தில் பேரெழுதப்பட்டிராத பூமியின் குடிகள் இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாயிருக்கிற மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள்.
பூமியின் குடிகள் இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாயிருக்கிற மிருகத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். ஞானமுள்ள மனம் இதிலே விளங்கும்.
ஞானமுள்ள மனம் இதில் விளங்கும்.
அந்த ஏழு தலைகளும் அந்த ஸ்திரீ உட்கார்ந்திருக்க ஏழு மலைகளாம்.
இந்த ஏழு தலைகளும் ஸ்திரீ உட்கார்ந்திருக்க ஏழு மலைகளாம், ஏழு ராஜாக்களாம்.
அவைகள் ஏழு ராஜாக்களாம். இவர்கள் ஐந்து பேர் விழுந்தார்கள்.
ஐந்து பேர் விழுந்தார்கள், ஒருவன் இருக்கிறான், மற்றவன் இன்னும் வரவில்லை.
ஒருவன் இருக்கிறான், மற்றவன் இன்னும் வரவில்லை. வரும்போது அவன் கொஞ்ச காலம் தரித்திருக்க வேண்டும்.
வரும்போது அவன் கொஞ்ச காலம் தரித்திருக்க வேண்டும்.
இருந்ததும் இராதுமாகிய மிருகமே.
இருந்ததும் இராததுமாகிய போனுமாயிருக்கிறான். தெளிவா வந்துச்சு. அப்ப தானியேலுக்கு சிலையை காமிச்சு அந்த ரகசியம் அஞ்சோட ஆறோட முடியுது. ஆறை பத்தி அவருக்கு புரியல, கேட்கிறாரு. ஆனா இங்க ஆறு ஏழு எட்டும் ஒரு மிருகத்தையும் அது மேல உள்ள ஏழு தலைகள், அது ஏழு மலைகள் சொல்லி அதுல இருந்து விளக்கத்தை கொண்டு வந்து ஆறு ஜனநாயகம், ரோம சாம்ராஜ்யம் அஞ்சு, அப்புறம் பிரிட்டிஷ், அப்புறம் நேரா இரும்பு பிரிட்டிஷ், அதுக்கப்புறம் ஜனநாயகம், டெமோக்ரஸி கண்ட்ரி, ரிபப்ளிக் கண்ட்ரி, அப்படியாக தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்ப தானியேல்ல வந்து அந்த ஆறாவதுல ஒரு பெரிய ஒரு கல் கண்மலை பெயர்க்கப்பட்டு உருண்டு வந்து சிலையில மோதி தூள் தூளாக்கிச்சு. அப்ப அதோட முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி நீங்க படிச்சு பிரசங்கம் பண்ணீங்கன்னா தப்பாயிரும். ஆனா அதோட முடியல. அதனாலதான் தானியேல் விளக்கத்தை கேட்கிறார். இது முடிவு எனக்கு தெரியல சாமி சொல்லுங்க. இல்லப்பா உனக்கு இல்லப்பா உனக்கு வெளிப்படுத்தப்படுற ரைட் நீ அப்படியே. ஆனா முடிவு நாட்களில், அதான் இந்த நாட்களில் யோவான் இந்த புத்தகத்தை எழுதும்போது ரெண்டாயிரம் வருஷம் முன்னாடி எழுதுறாரு. ஏடி சிக்ஸ்டிக்கு அப்புறம் தான் அதை எழுதுறாரு. நான் தோராயமா ரெண்டாயிரம் சொல்லிட்டேன். அது ஒரு பெரிய தெய்வ குத்தம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வந்துருச்சு. ஏடி சிக்ஸ்டி சரி, ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்க தோராயமா. அப்பயே வெளிப்படுத்தப்பட்டு இப்போ ரெண்டாயிரம் ஆண்டு ஓடி போச்சு. அப்போ மிருகத்தை பற்றி சொல்லும்போது இருந்ததும் இராமற் போனதும் இனி இருப்பதுமாகிய மிருகமே எட்டாவதானவன். கடவுளை பற்றி பேசும்போது இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய தேவன். கடவுள் ஒரு இயேசு கிறிஸ்து ஒரு காரியத்தை பற்றி பேசுகிறார் என்றால் அது துவக்கத்தையும் பேசுவார், நடுவில் இருக்கிறதையும் பேசுவார், முடிவையும் பேசுவார். அந்த தரிசனத்தில் அப்படிதான் இருக்கு. தானியேலுக்கு கொடுக்கப்பட்ட தரிசனமும் யோவானுக்கு வெளிப்படுத்தப்பட்ட தரிசனம் அப்படிதான் இருக்கு. இப்ப அடிக்கடி சொல்லுவேன் நான், ஏழு எட்டும் வந்து ஏழு அந்தி கிறிஸ்து அல்ல, மிருக சுரூப கள்ள தீர்க்கதரிசி, எட்டு தான் அந்தி கிறிஸ்து, ஒன்பது தான் இயேசுவின் ராஜ்யம். தானியேலுக்கும் யோவானுக்கும் வெளிப்படுத்தப்பட்டு விடப்பட்டது ஒன்பதாவது ராஜ்யம். அதை தேவன் எனக்கு வெளிப்படுத்தினார், நான் அதை உலகத்துக்கு வெளிப்படுத்துகிறேன். இப்ப தானியேல் தீர்க்கதரிசிக்கும் யோவான் தீர்க்கதரிசிக்கும் எனக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு பண்ணியிருக்கிறார் ஆண்டவர். அந்த தொடர்ச்சியை நான் கொண்டு வந்து முடிக்கிறேன். ஒன்பதாவது ராஜ்யம் இயேசு கிறிஸ்து ராஜ்யம். அந்த ஒன்பதாவது ராஜ்யம் தான் எட்டாவது ராஜ்யம் ஆகிய அந்திகிறிஸ்து ராஜ்யத்தை முட்டிச்சு தள்ளிடும். சரி, அதுக்கும் இப்ப படிச்ச வசனம் என்ன சம்பந்தம் என்றால், முக்கியமான ஒரு மறைபொருள் என்னன்னா, இந்த மகா பாபிலோன் விழுந்தது. அதுக்கு முன்னாடி நீங்க ஒரு கேள்வி வரும், பாஸ்டர் போன வீடியோல சொல்லி முடிச்சிட்டீங்களே, ஒன்பதாவது ராஜ்யத்தை இயேசு போடுவார், ஏழு எட்டு வரும், முடிஞ்சு போச்சே, மறுபடியும் பாபிலோன் விழுந்தது, மகா பாபிலோன் விழுந்தது திரும்ப ஆரம்பிக்குது, குழப்பமா இருக்கே. அப்ப பதினேழாம் அதிகாரத்தோட முடிச்சிடலாம்ல, ஏன்னா தரிசனம் அங்கே முடியுது இல்லை. ஆண்டவர் ஒரு காரியத்தை துவக்கி நட்ட நடுப்புற விட்டுற மாட்டார், அதுக்கு ஒரு முடிவரை எழுதுவார். அதனாலதான் பதினேழாம் அதிகாரத்துல தானியேல் தரிசனமும் யோவான் கொடுத்த தரிசனமும் எங்க துவக்கி எங்க முடியுதுன்னு சொல்லியாச்சு. ஆனா இந்த மகா பாபிலோன் விழுந்தது எப்ப தெரியுமா? மிருகம் சுரூப கள்ளத்தரிசி வரதுக்கு முன்னாடி பத்தொன்பதாம் அதிகாரத்தை தான் மிருகம் சொரூபம் கள்ளத்தரிசி எப்படி வரும், அது எப்படி முடிவு உண்டாகும்னு சொல்றாங்க.
இப்ப அந்த மகா பாபிலோன் விழுந்ததுங்கிறது எந்த ராஜ்யத்தில் நடக்குங்கிறதா மறைபொருள். அதுதான் கர்த்தர் எனக்கு கொடுக்கிற கிருபையினால வெளிப்படுத்துறேன். ஏழாவது ராஜ்யமாகிய மிருகம் சொர்வம் கள்ளத்திரிதசி ராஜ்யத்தில் இந்த வெளிப்படுத்த பதினெட்டாம் அதிகாரம் நடக்கும். அப்புறம் எட்டாவது ராஜ்யம் அந்திகிறிஸ்து ராஜ்யம் வரும். அது ஆயிரம் வருஷ ஆட்சி நடக்கும். அதுக்கு முன்னாடி ஆயிரம் வருஷ ஆட்சி நடந்து அதுக்கு பின்னாடி எட்டாவது ராஜ்யம் வரும். அந்த எட்டாவது ராஜ்யத்தை அழிக்க இயேசு கிறிஸ்து இறங்கி ஒன்பதாவது ராஜ்யத்தை போடுவார். அப்ப ஆயிரம் வருஷ ஆட்சி எட்டாவது ராஜ்யத்துக்கு முன்னாடி வருது. மிருகம் சொர்வம் கள்ளத்திரிசி ஏழாவது ராஜ்யத்துக்கு முன்னாடி வருது. இதுதான் நான் இப்பொழுது தேவனுடைய கிருபையினால் வெளிப்படுத்துகிற மறைபொருள். அப்ப மகா பாபிலோன் விழுந்தது என்பது மிருகம் சொர்வ கள்ளத்திரிசி வரப்போற உண்டாக்க போற ராஜ்யத்துக்குள்ள அதுக்கு முன்னாடி இது நடக்கும். சரி, இந்த கோபுரம் கட்டுறதை பத்தி ஒரு லைட்டா பார்ப்போம். இன்றைக்கு துபாயில எட்நூத்தி இருபத்தி எட்டு மீட்டர் நீளம் உள்ள ஒரு பெரிய உயரமான கட்டடத்தை கட்டிட்டு இருக்காங்க. அடுத்து சவுதி அரேபியா அதை தாண்டி ஒரு பெரிய பில்டிங் கட்டிட்டு இருக்கான். கன்ஸ்ட்ரக்ஷன் போயிட்டு இருக்கு. அவன் ஒரு கிலோமீட்டர் ஆயிரம் ஆயிரத்தி எட்டு மீட்டர் ஆயிரம் மீட்டர் ஒரு கிலோமீட்டர் பிளஸ் எட்டு ஆயிரத்தி எட்டு மீட்டர் உயரத்துக்கு இதுவரைக்கும் அவனும் கட்டாத ஒன்று கட்டிட்டான். கட்டி கொண்டிருக்கிறார்கள். அது மேல எழும்பும். அடுத்தது ஒரு கோபுரம் கட்டுவாங்க பாருங்க ஈராக்ல, பாபிலோன். இப்ப இப்ப இந்த ரெண்டு கோபுரமும் ஒன்னு துபாய், ஒன்னு சவுதி அரேபியா. இப்ப இந்த வெளிப்படுத்தல் விசேஷம் பதினெட்டாம் அதிகாரத்துல கட்ட போகிற மகா பாபிலோன் விழுந்தது, வானளாவிய மகாபெரிய பாபிலோன். அவங்க ஈராக், அங்கதான் இந்த ரெண்டு டவரை விட உயரமான கட்டடத்தை விட மிகப்பெரிய ஒரு கட்டடம் கட்ட போறாங்க. நான் இப்பொழுது தீர்க்கதரிசனமா சொல்லிட்டேன் வேத வசனத்தின் அடிப்படையில். அதுதான் இடிக்கப்பட்டு கீழே விழுங்கிற அந்த சம்பவத்தை தான் இந்த பதினெட்டாம் அதிகாரம் வெளிப்படுத்தல் பன்னெண்டாம் அதிகாரம் சொல்லுது. அவங்க இந்த ரெண்டு டவரை விட, ஏன் நான் ஒரு தோராயமா சொல்றேன், ஒரு ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்து கூட கட்டலாம். இந்த ஆயிரம் எட்டு எட்டு மீட்டருக்கு உயரத்தை கட்டுறாங்க இப்ப சவுதி அரேபியா. இந்த ஈராக்காரன் ஒன்னையோட தாண்டி பெருசாக கட்டணும், ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் உயரத்தை கூட கட்டலாம். அது குறைவாகவும் கட்டலாம், கூடுதலாகவும் கட்டலாம். ஆனா அந்த மகாபாபிலோன் விழுந்தது என்று சொல்ல போகிற அந்த இடத்துல அந்த கட்டடம் வானத்துக்கு உயரத்துக்கு வானத்தை தொடுகிற மாதிரி தொட முடியாது. வானளாவிய வானத்தை தொடுற மாதிரி உயரமான கட்டடத்தை கட்டுவார்கள். அதை முன்கூட்டியே தீர்க்கதரிசி வெளிப்படுத்தப்பட்டிருக்கு. அதை தான் இடித்து தள்ளுவார் தூதன்.
ஏற்கனவே அந்த பாபிலோன்ற இடத்துல தான் வானத்தை தொடுகிற அளவுக்கு ஒரு கட்டடம் கட்டினாங்க. ஆதியாகமம் பதினோராம் அதிகாரம் நாலாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் வரைக்கும் வாசிப்போம். ஏற்கனவே அப்படி மிக உயரமான ஒரு கட்டடம் கட்டப்பட்டு அது கர்த்தரால் இடிக்கப்பட்ட வரலாறு பைபிள் இருக்கு. அதை வாசி கேட்போம்.
பின்னும் அவர்கள், நாம் பூமியின் மீது அங்கு சிதறி போகாதபடிக்கு நமக்கு ஒரு நகரத்தையும் வானத்தை அழாகும் சிகரமுள்ள ஒரு கோபுரத்தையும் கட்டி நமக்கு பேருண்டாக பண்ணுவோம் வாருங்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள்.
ஆ ம் ம்
மனுபுத்திரர் கட்டுகிற நகரத்தையும் கோபுரத்தையும் பார்க்கிறதற்கு கர்த்தர் இறங்கினார்.
இறங்கினார்.
அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவரும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்று தடைபட மாட்டாது என்றிருக்கிறார்கள். நாம் இறங்கி போய் ஒருவர் பேசுவதை மற்றவர் அறியாதபடிக்கு அங்கே அவர்கள் பாஷையை தாறுமாறாக்குவோம் என்றார். அப்படியே கர்த்தர் அவர்களை அவ்விடத்திலிருந்து பூமியின் மீதெங்கும் சிதறி போக பண்ணினார். அப்பொழுது நகரம் கட்டுவதை விட்டுவிட்டார்கள்.
இந்த சம்பவம் ஆதாம் ஏவாள் உண்டாக்கப்பட்டு நோவா காலம் வரைக்கும் பூமி பழுகி பெருகி மிகப்பெரிய ஜனக்கூட்டமாய் பூமி பழுகி பெருகி நிரம்பிடுது, இடம் கொள்ளாத அளவு. அப்பெல்லாம் நிம்ரோத் என்னும் ஒரு ராஜா எழும்பி வானளாவிய உயர ஒரு கட்டடத்தை கட்டி நமக்கு பேர் உண்டாகும் சொல்லி கட்டுறான். இப்ப நாலு வருஷம் படிச்சோம். தேவன் அதை இடித்து போட்டார், தாறுமாறாக்கிட்டார். அதை விட்டாங்க, அப்புறம் கட்டடம் இடிஞ்சு போச்சு. எந்த பாபேல், அதுக்கு தான் பாபேல் கோபுரம் பேர் வச்சாங்க. ஏற்கனவே ஒரு யுகத்துல அழிக்கப்பட்ட அந்த கோபுரமானது மறுபடியும் இன்றைய நாட்களில, நாம இப்ப வாழ்ந்து கொண்டிருக்கிற நாட்கள்ல சாத்தான் எல்லா கோடீஸ்வரன் மண்டையும் பராண்டி விட்டுருவான். அவன் ஷேர் போட்டு கட்டுவான், ஒரே ஒரு ஆள் கட்ட மாட்டான். உலகத்தில் உள்ள அவ்வளவு வர்த்தகமும் தொழிலதிபர்களும் நடிகர் நடிகைகளும் விபச்சாரிகளும் ராஜாக்களும் அதிபர்களும் பங்காளராக இருந்து அதை கட்டுவாங்க. அந்த மூன்றாம் வசனம் அந்த வாசி கேட்போம். வெளிப்படுத்தின சுவிசேஷம் பதினெட்டாம் அதிகாரம் மூணாம் வசனம்.
அவருடைய வேசித்தனத்தின் உக்கிரமான மதுவை எல்லா ஜாதிகளும் குடித்தார்கள்.
உலகத்தில் அத்தனை ஜாதியும் அதில் பங்கு வச்சு பறந்து போய் அங்கதான் வியாபாரம் பண்ணாங்க. செல்வம் கொளிக்கும், கோடி கணக்கில் செல்வம் வரும்.
பூமியின் ராஜாக்கள் அவளுடைய வேசித்தனம் பண்ணினார்கள்.
இங்கேருந்து அங்க போய் அந்த தொழில் வர்த்தகம் சொல்லி சினிமா, கூத்து, விபச்சாரம், வேசித்தனம், சகல தொழில் நடக்கும் வர்த்தகம்ன்ற பெயர்ல. ஒவ்வொருத்தரும் பங்குதாரராக இருந்து வானளாவிய மிகப்பெரிய கோபுரத்தை கட்டி பங்கு வைத்துக் கொண்டு செல்வ செருக்காய் அது உள்ள நுழையிறவன்லாம் பத்தாயிரம் கோடி இருபதாயிரம் கோடிக்கு அதிபதியா இருப்பான். இந்த நூறு கோடி ஐம்பது கோடி இல்லாமல் நுழைய முடியாது. ஐம்பதாயிரம் கோடி ஒரு லட்சம் கோடி. ஒரு காலத்துல நானா ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும்போது கோடின்னு சொல்றதுக்கு தெரியாது. எனக்கு விவரம் தெரிஞ்சு என் கண்ணில் நான் பார்த்த காசு வந்து ரெண்டு காசு, மூணு காசு, அஞ்சு காசு, பத்து காசு. அப்புறம் அது இருபத்தஞ்சு பைசா ஆச்சு, அப்புறம் ஐம்பது ஆச்சு, ஒரு ரூபா ஆச்சு, இப்போ பத்து ரூபா காயின் வரைக்கும் வந்துருச்சு. காலங்கள் அப்போல்லாம் இப்போ அலுமினியத்தை பித்த பித்தளை இருக்கும் அந்த காசு. இப்போ செப்புல செய்கிறாங்க. வெள்ளையா இருக்கு அஞ்சு ரூபா காசு, பத்து ரூபா காசு வெள்ளையா இருக்கு, ஒரு ரூபா காசு வெள்ளையா இருக்கு. ஒரு ரூபா தாள் அஞ்சு ரூபா தாள் பார்த்தா ஐம்பது ரூபா நூறு ரூபா தாளை பார்த்தா நூறுரூவான்னு சொல்ல தாளை பார்க்கறது க கஷ்டம் அந்த காலத்தில். ஆனால் இன்னைக்கு சர்வசாதாரணமாக ஒரு எல்கேஜி போகிற புள்ள ஒரு லட்சம் கோடின்னு சொல்லுது. நம்மால் பல லட்சம் கோடி தீண்டி வச்சிருக்காரு நம்மால். யாருன்னு புரிஞ்சுங்க, நான் பேர் சொல்ல விரும்புகிறேன், சொல்லிடுவேன். என்ன நம்ம நாட்டில் பெரிய ஆள் யாரு? பெரிய பதவி புரிஞ்சுக்க. நம்ம நாட்டில் உலகில பெரிய பணக்கார லிஸ்ட்ல வராங்க. அதில் முகேஷ் அம்பானி இந்தியாவின் முதல் பணக்காரன் அப்படி ஆக்கி விட்டாங்க. ஆனா உண்மையிலுமே முகேஷ் அம்பானிலாம் பிச்சை எடுக்கணும், அப்படி ஒரு பணக்காரர் இருக்கார். இப்ப இருக்கார் ரத்தன் டாட்டா. அவரு தன்னோட வருமானத்துல அறுபது சதவீதத்தை கேன்சர் வியாதியில பாதிக்கப்பட்டிருக்கிற சிறியோர் முறை பெரியோர், சிறியோர் முதல் பெரியோர் வரை பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களுக்கு சமூக சேவை செய்வதற்கு ஊனமுற்றோர்களுக்கெல்லாம் கொடுக்கும்படி இப்போ நூறு கோடி வருமானம் வரும்னா அறுபது கோடி கொடுத்துருவாங்க. இப்போ முகேஷ் அம்பானி சொத்து வந்து ஏழு லட்சம் கோடி. அவன் சே பணக்காரனாகணும்னு சேர்த்து சேர்த்து வச்சது ஏழு லட்சம் கோடி. ரத்தன் டாட்டா அவர்கள் இந்த கேன்சர் வியாதி பிடிச்சவனுக்கும் நொண்டி கூணு கூடு அனாதை இல்லங்களுக்கும் கருணை இல்லங்களுக்கும் அவர் டொனேஷனாக கொடுத்து எட்டு லட்சம் கோடி. யார் பெரியாரு? கொள்ளையடிச்சு கொள்ளையடிச்சு ஏழு லட்சம் கோடி சேர்த்து வச்சு நான் பணக்காரனான சேர்த்து வச்சேன் அவன் பெரியாளா? எட்டு லட்சம் கோடியை சும்மா கொடுத்தாரு ஏன்னாமா தானம் தருமா அவர் பெரியாளா? அவ்வளவு கொடுத்து இப்ப ரத்தன் டாட்டா இன்னும் பல ஆயிரம் கோடி வச்சிருக்காரு, பல லட்சம் கோடி வச்சிருக்காரு. தானம் தர்மம் எட்டு லட்சம் கோடினா இப்ப நூறு சதவீதம் வருமானத்தை போட்டா நாலு லட்சம் கோடி இன்னும் கூட வச்சிருக்காங்க. எட்டு லட்சம் கோடி.
என்ன கணக்கில் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது. இது ஒரு தோராயமான கணக்கு சொல்றாங்க. தானும் தர்மமும் எட்டு லட்சம் கோடி. நான் அசந்து போயிட்டேன், அப்படி ஒரு ஆள் இருக்காரா இந்தியாவில்? அது போல இந்த பணக்காரனான்ற ஆசையில கோடீஸ்வரன் ஆசையில போறான் பாரு, இவன்லாம் அங்க ஆளுக்கு ஒரு ஃப்ளோரை பிடிச்சி வச்சுக்குவான். இரநூறு மாடி, முந்நூறு மாடி, முந்நூறு ஃப்ளோர், நானூறு ஃப்ளோர் பா நினைச்சு பார்க்கணும். அப்படி ஒரு கோபுரத்தை கட்டிக்கிட்டு சகல பாவங்களை செய்து முடிக்கும் போது அந்த மிருகம் சுரூப கலகதிசை ஆட்சியில தேவன் எப்படி பாபேல் கோட்டை இடிச்சுக்களை தந்தாரோ அது போல வானத்திலிருந்து இடியும் மின்னலோடும் அக்னியோடும் இந்த பாபிலோனை வீழ்த்து தரமட்டமாக்குவார். அதை தான் மிகாயேல் என்னும் ஒரு தூதன் பேசுகிறார். அந்த வெளிப்படுத்தல் பதினெட்டாம் அதிகாரம் ஒன்று ரெண்டு மூணு வருஷம் வாசி முடிப்போம். வாசிக்க கேட்போம், முடிப்போம்.
இவைகளுக்கு பின்பு வேறொரு தூதன் மிகுந்த அதிகாரமுடையவனாய் வானத்திலிருந்து இறங்கி வர கண்டேன்.
ஆமா, ம்
அவனுடைய மகிமையினால் பூமி பிரகாசமாயிற்று.
அவனுடைய மகிமையினால் பூமி பிரகாசமாயிற்று.
அவன் பலத்த சத்தமிட்டு, மகா பாபிலோன் விழுந்தது, விழுந்தது, அது பேய்களுடைய குடியிருப்பும்
பலத்த சத்தமிட்டு மக்கா பாபிலோன் விழுந்தது, விழுந்தது. அவ்வளவு பெரிய மாடி கட்டி ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் கட்டுறாங்கன்னு வச்சுக்க, புள்ள அங்க போனா பேயின்னு சொல்லிருக்கு. அதுல பேய்கள் தான் குடியிருக்குமா. நம்பர் ஒன் கோடி சொன்ன பேயின்னு பைபிள் சொல்லு.
சகலவித அசுத்தாவிகளுடைய காவல் வீடும்
அந்த நம்பர் ஒன் கோடி சொன்னாருன்னா சகல பேய்களும் சகல அசுத்தாவின் காவல் வீடு.
அசுத்தமும் அருவருப்பும் உள்ள சகலவித பறவைகளுடைய கூடுமாயிற்று.
இந்த பறவையில தான் பறந்து போய் குடியிருக்கிற மனுஷனை தான் பறவைன்னு சொல்லப்படுது. பறவைன்னா நீங்க சாதாரண பறவை எடுத்துக்கூடாது. சொந்தமா ஏரோப்ளேன் வச்சு பறந்து ஏரோ கொண்டு பிளைட்டு இறக்குவானுங்க. அங்க அவ்வளோ பெரிய மாடியில ஏரோப்ளேன் இறக்குவாங்க. ஒவ்வொரு ஃப்ளோர்ல பறந்து போய் இறங்குவான். ஹெலிகாப்டர்ல இறங்குவான். சொந்தமா வச்சிருப்பான். இப்போ எப்படி ஆளுக்கு கார் வச்சிருக்கானோ அது போல அன்னைக்கு ஏரோப்ளேன் ஹெலிகாப்டர் வச்சு போய் இறங்குவாங்க. பெரிய பெரிய லட்சம் கணக்கில் கோடி கணக்கில் லட்சம் கோடி சேர்த்திருக்கான் பாரு. பத்து லட்சம் கோடி, பதினஞ்சு லட்சம் கோடி, கோடான கோடி சேர்த்து வச்சிருக்கான் அவங்க. பெரிய நாட்டின் தலைவர்கள், அதிபர்கள், படை தளபதிகள், உலக புகழ்பெற்ற சினிமா நடிகர்கள், இன்னும் சகல விதமான பேர் அங்க போய் குடியிருக்கும்போது ஒரே தள்ளு, ஒரு இடி மின்னலோட கீழே இறக்குவார். அது அப்படியே பூகம்பத்தை உள்ள ஓடிப்பார். மேல இடி மின்னலும் கீழே பூகம்பம் பிளந்துச்சுன்னா அப்படியே உள்ள ஓடிடும். இது மிருகம் சொல்ற கலகதிசி வரதுக்கு முன்னாடி நடக்கும். இது இந்த உலக அழிவுக்கு முன்னாடி இது ஒரு மகா பெரிய அடையாளம் என்று தேவன் சொல்கிறார். இயேசு கிறிஸ்து பூமியில திரும்ப இறங்குறதுக்கு முன்னாடி, ராஜாதி ராஜாவாய் கர்த்தா கர்த்தா இறங்குறதுக்கு முன்னாடி மகா பாபிலோன் வீழ்கிற ஒரு சம்பவம், கட்டப்பட்டு இடிக்கப்பட்டு வீழ்கிற சம்பவம் அவர் வருகைக்கு ஒரு அடையாளம், அறிகுறி என்பதை தெளிவுபடுத்துகிறேன். நன்றி, வணக்கம்.